T N news twenty four நேயர்களுக்கு வணக்கம். இன்று நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு chinnapaganesan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இந்த கூட்டணியில கொஞ்சம் பிளவு இருக்கா சார் திமுகல? velmurugan அவர்கள் கருத்து தெரிவித்த பிறகு சிலர் வந்துட்டு கருத்து கூட்டணியில பிளவு கிடையாது அப்படின்னு சொல்லி thirumavalavan வந்துட்டு ஓப்பனாக வெளியில பேசுறாரு. ஆனா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆளும் கட்சி மீதான ஒரு குறைந்தபட்ச சரிவுல ஒரு ஒரு இது ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். அது போதைப் பொருள்லாம் தமிழகத்தில் அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்றாரு. ஒரு ஆளும் கட்சி மீது ஒரு விமர்சனத்தையும் வைக்கிறாரு. ஆனா பிளவு இல்லைன்னு அவரும் சொல்றாரு. இது எப்படி பாக்குறது சார்?
அதாவது இவங்க எல்லாத்துக்கும் எதுக்குன்னா என்ன என்ன பொறுத்த வரைக்கும் என்னுடைய பார்வை என்ன அப்படின்னா, அது thirumavalavanஆ இருந்தாலும் சரிதான், இல்லை velmuruganஆ இருந்தாலும் சரிதான், இல்லை வேற ஈஸ்வரனா இருந்தாலும் சரிதான், நீங்க யாரை வேணாலும் அந்த கூட்டணியில் உள்ள communist நீங்க எடுத்துடுங்க. இவங்க எல்லாருமே communist பாருங்க, சம்மந்தம் இல்லாமல் திடீர்னு போராட்டம் ஆரம்பிச்சிருக்காங்க அங்கங்க. அவங்க ஏன்னா communist னா தொழிற்சங்கம் எல்லாம் அவங்க கட்டுப்பாட்டில் இருக்குல்ல, அவங்க அவங்களுடைய தொழிற்சங்கங்கள் அங்கங்கே இருக்குல்ல, அதெல்லாம் பயன்படுத்தி இப்போ போராட்டம் ஆரம்பிச்சு போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. இதெல்லாம் எதுக்குன்னா மக்களை ஏமாற்றுவதற்கு. ஒரு பக்கம் மக்களை, அதாவது நாங்கள் மக்கள் பிரச்சனைகளுக்கெல்லாம் நாங்கள் குரல் கொடுத்தோன்னு கணக்கில் எழுதி வைக்கணும் பார்த்தீங்களா, அதுக்காக வேண்டி velmuruganலேருந்து ஆரம்பிச்சு ஈஸ்வரன், கொங்கு ஈஸ்வரன் வரைக்கும் எல்லாரும் இதை பற்றி பேசுவாங்க, இதெல்லாம் சொல்லுவாங்க. ஏன் அவ்வளவு தூரம் அக்கறை உள்ளவங்க என்னது, திமுகவினுடைய நிர்வாகி jaffersadiq வந்து சர்வதேச போதைப் பொருள் கடத்தல் மன்னன், அன்னைக்கே அந்த கட்சியை கூட்டணியை உச்சு விட்டுட்டு வெளியே வந்திருக்க வேண்டியதானே. உங்களுக்கு உண்மையிலேயே மக்கள் மேல நம்ம ஒரு பாசம் இருக்கு, மக்கள் நலன்ல அக்கறை இருக்கு அப்படின்னா நீங்க அதை தானே செய்திருக்கணும். குறைந்தபட்சம் நீங்க மது ஒழிப்பை அமல்படு மது விலக்கை அமல்படுத்துங்கன்னு சொல்ல வேண்டியதுதானே. மது விலக்கு திட்டத்தை அமல்படுத்தணும், எங்க டாஸ்மாக்கை க்ளோஸ் பண்ணுங்கன்னு சொல்ல வேண்டியதுதானே. திமுகவினர் நடத்தும் மதுபான ஆலைகள் அனைத்தும் மூடப்படணும்னு சொன்னாங்க. ஆனா kanimozhi இப்பதான் சாராய ஆலையை வாங்கி வச்சிருக்கு, அதுக்கு என்ன சொல்ல போறீங்க? Kanimozhi, T R Baalu, Jagath Ratchagan, S N J எல்லாமே திமுக காரங்க தான். எல்லாரும் பெரும்பாலும் ஒன்று ரெண்டு தவிர பாக்கி அவ்வளவு சாராய ஆலைகளை நீங்க தான் நடத்திட்டு இருக்கீங்க. விற்கிறது அரசாங்கம், இவ்வளவு இதானே, இவ்வளவு தானே. இதை வந்து சொல்ல வேண்டியது தானே. இதுக்கு பதிலாக மக்களை ஏமாத்துறதுக்கு அங்கே போய் கள்ளக்குறிச்சியில போய் மது ஒழிப்பு மாநாடு நடத்திட்டு இருந்தார் இவரு. இவ்வளோ கேலி கூத்தான விஷயம் தானே. அதனால இதெல்லாம் நாடகம் அப்படிங்கிறது. இன்னொரு பக்கத்துல வந்து பாத்தீங்களா, அந்த மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டே தெரிஞ்சாங்க. கூட்டணி விட்டு போவாரா thirumavalavan, இருப்பாரா, இப்படி எல்லாம் வந்து விவாத பொருள் ஆகிட்டே இருந்தாங்க. இப்போ என்ன, வன்னியரசு மூலமாக நாங்கள் இருபத்தஞ்சு தொகுதிகளை கேட்கிறோம். இருபத்தஞ்சுல ஐம்பது கிலோ கேளுங்க, யாரும் பிரச்சனை இல்லை, நல்லா கேளுங்க, கிடைக்காதுன்னு தெரியும். ஆனா அவங்களுக்கு சி வரும், சீட் வராது, சி வரும். அதுக்கு இவங்க டிமாண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. திமுக கூட்டணியில் உள்ள நிலவரத்தை சொல்றேன். அந்த கூட்டணி வந்து ஏற்கனவே இருந்த கூட்டணி அப்படியே இருக்கு. அப்படி இருக்கும்போது வந்து சீட்டு அதிகமாக கொடுக்கறதுக்கு வாய்ப்பு கிடையாதுன்னு எல்லாத்துக்குமே தெரியும். பாரு, நீங்க நான் நேர்மையா நீங்க அணுகுனீங்கன்னா, நேர்மையா இதை ஒரு அனலைஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக சீட்டெல்லாம் எந்த கட்சிக்கும் எந்த கூட்டணிக்கும் எந்த கட்சிக்கு கட்சிக்கும் வந்து எரும திமுகல இருந்து அதிகமாக கிடைக்க வாய்ப்பு இல்லை. கொடுத்தா திமுகனுடைய சீட்டை தான் பிச்சு கொடுக்கணும். அதுக்கு வந்து சந்தர்ப்பமே கொடுக்க மாட்டாங்க, கொடுக்கவும் மாட்டாங்க. என்ன இதெல்லாம் சண்டை போட்டு கிடந்தா என்னன்னா பணம் நிறைய கிடைக்கும், பெட்டி கிடைக்கும். அந்த பெட்டியை அதிகரிக்கிறதுக்காக எலும்பு துண்டத்தை போட்ட உடனே velmurugan அமைதியாயிருவாரு, எலும்பு துண்டை போட்ட உடனே thirumavalavan சரண்டர் ஆயிடுவார். அவ்வளவுதானே தேவை அவங்களுக்கு. அங்க இருந்து ஒரு எச்ச எலும்பு துண்டை தூக்கி வீசணும், அது இது அதை எதிர்பார்க்குறாங்க. அதிகமாக வீசுங்கன்னு கேட்குறாங்க. போன தடவை கொடுத்தமே கொடுக்காங்க, நாங்களும் வந்து இருக்குல்ல, எங்களுக்கு வயறு இருக்குல்ல, பசிக்குதுல்ல, அதனால கேளுங்கன்னு கேட்க. அதனால இவங்கெல்லாம் ஒரு டிராமா பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லுங்க, கரெக்டாக இருக்கும்.
இல்ல சார், இதேதான் வன்னி வன்னியரசு வந்து இருபத்தஞ்சு இடத்துல வந்துட்டு போட்டியிடணும் அப்படின்னு சொல்லி அவரோட கருத்தை தெரிவிச்சிருக்காரு. திரு adhavarjuna விசிகால இணைந்ததுலேருந்து எப்படி தான் சார் பேசிட்டு இருந்தாரு? அதாவது தனித்துவமா தெரியணும், வளர்ச்சி பெறணும் அந்த மக்களுக்காக அப்படின்லாம் சொல்லி தொடர்ந்து குரல் கொடுத்துட்டு வந்தாரு. அவரே நீக்கிட்டாங்க. இப்ப வன்னியரசு மீது என்ன நடவடிக்கை சார்?
ஒரு நடவடிக்கையும் இருக்கு.
இது கு இல்ல இது குறித்து கேட்கும் போது அது அவருடைய தனிப்பட்ட கருத்து அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
ஆமா, இதே தான் ஆதவன் அர்ஜுனாக்கும் இதான் சொன்னாங்க.
ம்.
ஏன்னா வன்னியரசெல்லாம் கட்சியை விட்டு தூக்க மாட்டாங்க. ஏன்னா வன்னியரசு அடிப்படையில் இது இந்து கிடையாது, கிறிஸ்தவர்.
ம். ம்.
அதை நீங்க பார்க்கணும். ஆதவ அர்ஜுனாவும் கிறிஸ்தவர் தான். ஆனா அவர் வந்து நிர்பந்தம் ஒரு வேற மாதிரி போச்சுது. அவர் டிமாண்ட் பண்ணது என்ன, முதல்ல இருந்தே அவர் பேசுதானே சார் இருந்தாரு. பேசும்போது thirumavalavan வெளியூர்ல இருந்து லண்டன்ல இருந்தாரோ, இங்கே தானே இருந்தாரு. அப்ப வந்து அப்பவுமே அவர் வந்து இதெல்லாம் பேசக்கூடாதுப்பான்னு சொல்ல வேண்டியது தானே, ஏன் சொல்லலை? இவங்க எல்லாம் டிஸ்கஸ் பண்ணி முடிவு பண்ணி, நீ நான் நீ இப்போ பேசுற மாதிரி பேசு, நான் தெரியாத மாதிரி சொந்த கருத்துன்னு சொல்லிகிட்டே இருக்கேன். ஆனால் பொது வழியில் அது விமர்சனத்துக்குள்ளாகும், விவாதத்துக்குள்ளாகும். அப்போ வந்து நமக்கு வந்து நம்மளுடைய இது இருப்பு வந்து அதிகமாக வெளியே தெரியும். நம்ம அதை மூலமாக நிறைய சீட்டு கேட்கலாம். சீட்டு தரமாட்டாங்க, பணம் கடைசியில் கிடைக்கும் அதிகமாக, அதை வாங்கிட்டு பேசாமல் இருக்கலாம். அவ்வளோதான். லாஜிக் தெரியாமல் எப்படி இருக்கும்? அல்ல, இது சும்மா ஒரு ட்ராமா சார். ஆதவ அர்ஜுனாவே ஒரு ட்ராமா, அதுவே ஒரு ட்ராமா தான்.
ம்.
அவர் வெளியில எல்லாம் பாருங்க, இன்னும் ஒரு வாரங்கள் பத்து நாள் இல்லை ஒரு மாதம் ரெண்டு மாதம் கழிச்சுப்பாங்க. ஏன்னா எலெக்ஷனுக்கு இன்னும் ஒரு கொஞ்சம் ஒரு வருஷத்துக்கு மேலே இருக்கனால அவங்க பாட்டுக்கு இருக்காங்க. நெருங்கி வரும்போது பாருங்க பழையபடியும் உள்ளே சேர்த்துக்குவாங்க. அது எல்லாம் விடுற விடுற எனக்கு தெரிஞ்சு அவர் பழையபடியே விடுதலை சிறுத்தைகளை தான் இருப்பார்னு தான் நான் நம்புறேன். சும்மா இப்போ வெளியே அனுப்பி அனுப்பியிருக்கனால அவர் வந்து ஜோசப் vijay கட்சியில் சேர்ந்துருவாரா, இல்லைன்னா அங்கே போயிடுவாரா அங்கே போயிடுவாரான்னு சொல்லிட்டு ஒரு விவாத பொருளை கிரியேட் பண்ணிகிட்டே இருக்காங்க. அவ்வளோதான். அவர் விடுதலை சிறுத்தைகளை தான் இருப்பார்.
சார், நம்ம கூட்டணி குறித்து பேசிட்டு இருக்கும்போதே கே பாலகிருஷ்ணன் அவர்கள் வந்து ஒரு பேசியிருக்காரு சார். அதாவது இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா அதிகமான ஆணவ கொலை நடக்கிறதே தமிழகத்தில் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சாதி உணர்வுகள் அதிகமாக இருக்கிறதும் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் தான் அப்படின்ட்டு இருக்காரு. அரை நூற்றாண்டு திராவிட ஆட்சியில் பெரியார் கொள்கைகள் கைவிடப்பட்டுள்ளன அப்படின்னு சொல்லி அடுக்கடுக்கான குற்றச்சாட்டை திமுக பக்கம் இன்னைக்கு வச்சிருக்காரு. இதெல்லாம் கூட்டணி விரிசலா பார்க்கலாமா, இல்லை வந்துட்டு நீங்க சொன்ன மாதிரி அந்த ம்
எலும்பு துண்டு வரல, அவ்வளோதான். அறிவாலயத்துலேருந்து எலும்பு துண்டு அனுப்புனது இன்னும் வந்து சேரலை. அது அதனால குலைச்சிட்டு கிடக்காரு. அப்படிதான் கரெக்டாக இவங்களுக்கு எல்லாம் சொல்ல முடியும். இவங்களுக்கு வந்து வேற எதுவுமே கிடையாது. வெக்கம் மானம் சார். இவங்க வந்து கட்சியை ஏற்கனவே அறிவாலயத்தில் அடகு வச்சு விட்டாங்க. ரெண்டு கம்யூனிஸ்டுக்காரங்களும் சேர்ந்து இருபத்தைந்து கோடி ரூபாய், அதுலேயும் ஒரு பித்தலாட்டம் இருக்கு. இருபத்தைந்து கோடி ரூபாய்க்கு அதிகாரப்பூர்வமாக, அதாவது ஒயிட்டுன்னு சொல்லுவோம்ல, ஒயிட்டில் வாங்குறது, அதாவது அக்கௌண்ட்ல இருந்து டிரான்ஸ்ஃபர் ஆன பணங்கள் வந்து இருபத்தி ஐந்து கோடி. எந்த கட்சிக்கெல்லாம்? ரெண்டு communist, ஒன்று வந்து இந்திய communist, ஒன்று மார்க்சிஸ்ட் communist. தமிழகத்தில் மார்க்சிஸ்ட் communist பெரிய கட்சின்னு சொல்றாரு கே பாலகிருஷ்ணன். அந்த கட்சியினுடைய மாநில குழு தலைவர் தான் அவர், மாநில செயலாளர். இப்போ அவர் வந்து அவருடைய கட்சி தான் பெரிய கட்சின்னு சொல்றாங்க. அவங்க கட்சிக்கு பத்து கோடியா, ஆனால் வந்து சின்ன கட்சி அவங்க இல்லை, கம்யூனிஸ்ட்ல சின்ன கட்சி இந்திய communist, அதுக்கு வந்து பதினஞ்சு கோடியா. அது எப்படி ஒத்துக்குவாங்க இவங்க? இவங்க அவங்களுக்கு பதினஞ்சு கோடி கொடு, ரெண்டு பேருக்கும் தான் அந்த ஈகோ உண்டு. அதுல அவங்களுக்கு பதினஞ்சு கொடுத்தா இவங்க எப்படி பத்தை வாங்கிட்டு பத்து கோடி ரூபாய் வாங்கிட்டு ஒதுங்கிடுவாங்களா? ஒதுங்கக்கூடிய ஆட்களா? நெவர், சான்ஸே கிடையாது. உண்மையிலே நடந்தது என்ன தெரியுமா? கொங்கு ஈஸ்வரனுக்கு அதே பட்டியல பதினஞ்சு கோடி ரூபாய் ஒரே ஒரு இடத்துல தான் அவர் நின்னார். அவருக்கு எப்படி பதினஞ்சு கோடி ரூபாய் கொடுத்தாங்க? அவருக்கு பதினஞ்சு கோடி ரூபாய் கொடுத்துட்டு thirumavalavan ரெண்டு இடத்துல நின்னாரு, இவருக்கு ஜீரோ, ஒரு ரூபா கூட கொடுக்கல. வாங்கலைன்னு சொல்றீங்களா? thirumavalavan அப்படியே ரொம்ப புத்தர் பரம்பரையில வந்திருக்காரோ, காசே வாங்காம தான் எல்லாம் பண்ணிட்டு இருக்காரோ, அவ்வளவு அயோக்கியத்தனம் ஒன்றும் கிடையாது. ஒரு எம்பி தொகுதியில போட்டியிடுறவங்களுக்கு பதினஞ்சு கோடி ரூபாய் செலவுக்குன்னு சொல்லி அன்னைக்கு பேசிட்டாங்க. அதாவது செலவுக்குங்கிற பேர்ல நாங்கள் தாரேன்னு சொல்லிட்டாங்க. யார் யாருக்கு ஒயிட்ல பிளாக்ல எவ்வளோ எவ்வளோ வேணும்னு கேட்டிருக்காங்க. கேட்டதுல thirumavalavan எனக்கு ஃபுல்லா பிளாக்ல கொடுத்துருங்க, இவெல்லாம் அம்பேத்கர் சட்டத்தை மதிக்கிற கோஷ்டிகள் ஃபுல்லா பேக்ல. அப்ப நான் வந்து இவங்க இவங்களுக்கு முப்பது கோடி ரூபாய் இவங்க பிளாக்ல வாங்கிட்டு போயிட்டாங்க. ஈஸ்வரன் தெளிவான ஆள், எனக்கு வந்து ஒயிட்லேயே கொடுத்துருங்க ஐயா, நான் எனக்கு கணக்கு வரக்குள்ள கரெக்டாக இருக்கணும்னு நினைச்சாரு. பதினஞ்சு கோடி ரூபாயை வாங்கிட்டு அவர் வந்து ஒயிட்ல கணக்கு கணிச்சிட்டு அவர் போயிட்டார். ரெண்டு கம்யூனிஸ்டும் ரெண்டு ரெண்டு இடத்துல நின்னாங்க. இந்திய கம்யூனிஸ்டுக்காரன் வந்து சொன்னா, இல்லை பதினஞ்சு வந்து நீங்க ஃபிஃப்டி ஃபிஃப்டி, பதினஞ்சு கோடி ரூபாயை நீங்க வந்து பிளாக்ல கொடுங்க, பதினஞ்சு கோடி ரூபாய் ஒயிட்ல கொடுங்க. இந்த பிளாக்ல கொடுக்கறத நாங்க பங்கு வச்சுக்கிறோம், மிச்சத்தை கணக்கில் காணிச்சிடும், அது கட்சிக்கு அங்கே போயிடும், தலைமை இதுக்கு போயிடும், வெளிட் பீரோவுக்கு போயிடும் அது. அதனால நாங்க எங்களுக்கு பதினஞ்சு இங்கே கொடுத்துருங்க, வாங்கி இங்கே பங்கு வச்சுட்டாங்க. ஆட்டை போட்டாங்களா? அடுத்து வந்து மார்க்சிஸ்ட் communist, இல்லை இல்லை எங்களுக்கு பதினஞ்சு இல்லை இருபதை நீங்கள் பிளாக்ல கொடுங்க, பத்து கோடி ரூபாய் நீங்கள் ஒயிட்ல கொடுங்க, அதை நாங்கள் கட்சியில் கணக்கு காணிச்சிடும், மிச்சத்தை இந்த சு வெங்கடேசன் அவர் அவர் வந்தவர் போனவரெல்லாம் நாங்கள் பங்கு வச்சிட்டோம். உண்மையிலே இதுதான் உண்மை. வேணா ஒரு விசாரணை கமிஷன் வைப்போம், இல்லை யார் யார் யோக்கியன் யார் யார் பரம யோக்கியங்கிறத வெளியே வந்துடும். நீங்கள் நான் சொல்லக்கூடிய லாஜிக் படி நீங்கள் யோசிங்க. thirumavalavan ரெண்டு தொகுதி சார் போட்டிட்டார் சார், இவர் வந்து பதினஞ்சு கோடி பதினஞ்சு மணி முப்பது கோடி ரூபாய் இவர் வாங்கியிருக்கணும் சார், அது ஏன் கணக்கில் வரல? அப்போ ஒயிட்ல தாங்கன்னு கேட்டால் தானே கணக்கில் வரும், பிளாக்ல தாங்கன்னா முடிஞ்சு போச்சு இல்ல. இவ்வளவுதான் ஃபார்முலா. அன்னைக்கு நடந்தது இதுதான். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலில் இப்படி கட்சியை அடகு வச்ச கும்பல் இது. உண்டியல் கண்டுபிடி, அதாவது தகரம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே உண்டியல் கண்டுபிடிச்ச கோஷ்டி இது. உண்டியல்ல குலுக்கிட்டு அங்கே கிடைக்கக்கூடிய பைசாவெல்லாம் வாங்கி புரோட்டா தின்னுட்டு திரிஞ்ச கும்பல் இது. இதுகிட்ட போய் நீங்க என்னத்தை எதிர்பார்க்குறீங்க? அறிவாலயத்தை விட்டா இவங்களுக்கு பிச்சைக்காரனா, அறிவாலய பிச்சைக்காரர்கள் இவங்கெல்லாம். அதனால அங்கேருந்து பிச்சை போடுறதுல கொஞ்சம் தாமதமாகி போச்சுது. அதனால குறைக்கிறாங்க. பிஸ்கட்டை தூக்கி வீசுவாங்க, அதான் எலும்பு துண்டை தூக்கி போடுவாங்க, அதோட ஆஃப் ஆயிடுவாங்க. அது வரைக்கும் இவங்க இதெல்லாம் குலைப்பாங்க. ஏன்னா தேர்தல் அடுத்த இதில் வரப்போகுது இல்லை, டிமாண்ட் இப்பவுமே ஆரம்பிச்சாதான் கொஞ்சம் கூடுதலாக கொடுப்பாங்க. அவ்வளோதான் சார், வேற எதுவுமே கிடையாது. இவங்கெல்லாம் நேர்மையான ஆளு, உண்மையான ஆளு, அவ்வளவும் அயோக்கியத்தனம், ஏமாற்று வேலைகள்.
ஸோ அஞ்சு முதல் எட்டாம் வகுப்பு வரையான அந்த ஆல்பாஸ் திட்டத்தில் வந்துட்டு ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கே, காரணம் என்ன சார் அதற்கு?
அது ஒரு கல்வியினுடைய ஒரு நல்ல தேவையான ஒரு விஷயம்னு நான் சொல்லுவேன். நீங்க ஆல் பாஸ்ன்னா என்ன சார்? படிக்காம பாஸ் தூக்கி தூக்கி போடுறது அது வந்து தப்பு தானே. ஏதோ ஒரு சின்ன ஒரு ஃபில்டர் பண்ணீங்கன்னா தானே, ஒரு சின்ன ஒரு இதை பயிற்சி அவனுக்கு கொடுத்தா தானே அவர் தேர்வு முறையிலே உள்ளால வருவாங்க. நீங்க தேர்வே வந்து நடத்தாம விட்டுட்டீங்கன்னா அதை தேர்வு மத்திய அரசு வைக்கணும்னு சொல்லுது, அது நல்ல விஷயம் தான். அது கண்டிப்பா நடத்துறேன்னா மாணவர்களுக்கு நல்லது. அதனால இதுல வந்து தவறுன்னு சொல்றதுக்கு ஒன்றும் கிடையாது. கண்டிப்பாக மாணவர்களுக்கு தேர்வுன்னு ஒன்று வச்சா தானே சார் அவனுக்கு எந்த மாணவன் நல்லா படிக்கிறான், எந்த மாணவன் நல்லா படிக்கல, படிக்காத மாணவனை எந்த எதுல எதுல எதுலெல்லாம் அவன் வந்து பின்தங்கி இருக்கான், அவனை எப்படி சரிப்படுத்தி முன் முன்னேற்றி கொண்டு வரங்கிறது ஆசிரியருக்கும் ஒரு புரிதல் ஏற்படும். அதனால தேர்வு கட்டாயம் வேணும். தேர்வு இல்லாமலாம் பண்ணீங்கன்னா ஒன்றும் இல்லாமல் மன மாணவர்களை மக்கு ஆக்குற வேலை. தேர்வு இல்லாமல் ஏன் நீங்கள் தனியார் பள்ளிக்கூடத்தை எடுங்க, அவங்க எல்லாம் ஃபுல்லாக அதாவது அரசாங்கம் அறிவிச்சிருக்க தேர்தலுக்கு மீறி அவங்க நிறைய Revise revising test, revision revision test, revision டெஸ்ட்னு போட்டுட்டே இருப்பாங்க. அதில் என்ன டெஸ்ட்னு நினைக்கிறீங்க? பரீட்சை எழுதலாம் பேப்பரை திருத்துவாங்க, திருத்தி அந்த மார்க் பார்ப்பாங்க, எந்த மாணவன் எழு எழுதிருக்கான்னு பார்ப்பாங்க. நல்லா தெரியும், அது அரசாங்கம் இது கிடையாது, அதில் மார்க் எடுத்தால் தான் பாஸ் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, நல்லா தெரியும். எதுக்கு வைக்கிறாங்க? அது பயிற்சி சார். அது கண்டிப்பாக மாணவர்களுக்கு அது வேணும்.
சார், கிறிஸ்துமஸ் விழால பார்த்தீங்கன்னா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இதுதான் சமத்துவ விழா, பேரூர் ஆதீனம் இருக்காரு, அறநிலைத்துறை அமைச்சர் இருக்காரு, திராவிட மாடல் ஆட்சியில எல்லாரும் சமத்துவம் தான் அப்படின்னு சொல்லி பேசுறாரு. உங்களோட கருத்து என்ன சார்?
முஸ்லீம்கள் ஏன் இல்லை? முஸ்லீம் இல்லாமல் எப்படி சார் சமத்துவம் வரும்? ஒரு நாலு முஸ்லீமும் கொண்டு உட்கார வச்சிருக்கணுங்களா? குல்லா போட்டுட்டு நாலு பேர் நாலு அதாவது அது குறிப்பாக வந்து அந்த அந்த அசரத்துன்னு சொல்றாங்கல்ல மத குருமார்கள், அவங்களும் நீங்க கூடி கொண்டு உட்கார வச்சா சமத்துவம் வரும். அது எப்படி முஸ்லீம், இந்து, கிறிஸ்டின் மூணு பேர் இருக்கும் தமிழ்நாட்டுல அதிகமா. அதுல வந்து கிறிஸ்டினையும் இந்துக்காரன் நாலு பேர் உங்களுக்கு கொத்தடிமை ஆதீனங்கள் ரெண்டு பேரை கொண்டு உட்கார வச்சுட்டு இது என்ன வேலை? எல்லாத்துக்கும் மேல நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். இந்து அறநிலைத்துறை அமைச்சராக இருக்கக்கூடியவர் சேகர் பாபு அவர்கள் இந்து அறநிலைத்துறையினுடைய அமைச்சரா, இல்ல அவர் வந்து இந்த கிறிஸ்தவ மதமாற்ற கும்பலுக்கு மாமா வேலை பார்க்குற எடுபடி ஆளா? கேவலமா இல்லையா? அதாவது நான் என்ன சொல்றேன்னா, நீங்க வந்து ஏதாவது ஒரு கிறிஸ்தவன் வந்து தீபாவளி பண்டிகையை கொண்டாடுறதை கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஏதாவது ஒரு முஸ்லீம் வந்து தீபாவளி பண்டிகையை கொண்டாடுறாங்க, இல்ல இந்துக்களுடைய ஏதாவது ஒரு பண்டிகையை வந்து அவங்க கொண்டாடுறதை நீங்க பாத்திருக்கீங்களா? அப்புறம் என்ன சமத்துவம்? சமத்துவம்னாலே இந்துக்காரன் மட்டும்தான். ஏதாவது ஒரு கோவில்ல அது ஒரு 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 லாரி டிரைவரு ஒரு இந்து, கிறிஸ்டின், முஸ்லீம் மூணு போட்டோ வச்சிருக்காங்கன்னா அவன் இந்துக்காரனா மட்டும்தான் இருக்க முடியும். ஒரு அலுவலகத்துல ஒரு ஒரு விநாயகர் படம், ஒரு இந்து படம், அப்புறம் வந்து ஒரு இயேசு படம், பக்கத்துல ஒரு மசூதி படத்தை வச்சு ஒரு போட்டோவை வச்சு அதுக்கு வந்து மூணுக்கும் சேர்த்து மாலை போட்டு வழிபடுறான் அப்படின்னா இந்துக்காரன் மட்டும்தான் இருக்க முடியும். இதானே அடிப்படை. சகிப்புத்தன்மை யாருக்கு இருக்கு? இந்துக்காரனுக்கு மட்டும்தான் இருக்கு. இந்துக்காரன் மட்டும்தான் அதை எல்லாம் பண்ணுவான். எல்லாம் அதை விட வேண்டாம் சார். அடுத்த மாசம் பொங்கல் வருது சார். பொங்கல் வந்து என்ன பண்டிகை? இந்துக்கள் பண்டிகையா தமிழனுடைய பண்டிகையா சொல்லுங்க? தமிழர் திருநாள் தானே, தமிழர் பண்டிகைன்னு தானே சொல்லிட்டு இருக்கீங்க. அப்ப தமிழர்கள் எல்லாம் கொண்டாடணும்ல. தமிழர் இந்து அதாவது தமிழர் தினம், தமிழர் பண்டிகைன்னு சொல்லக்கூடிய பொங்கல் பண்டிகையை கொண்டாடாத கிறிஸ்தவங்களையும் முஸ்லிம்களையும் எப்படி நீங்க தமிழர்னு எப்படி எடுத்துக்க முடியும்? அதுவே தப்பு தானே. அப்ப இந்து பண்டிகைன்னு வச்சிடலாம் பொங்கல் வந்து, ஏன்னா இந்துக்காரன் மட்டும் தான் கொண்டாடுறான். ஆனா பொங்கல் பரிசுன்னு கொடுக்கறதுல கிறிஸ்தவம் முஸ்லீம் எல்லாரும் வாங்கிட்டு போறாங்க, அது எல்லாத்தையுமே வாங்கிட்டு போறாங்க. அதுல வேற என்ன பாருங்க, முதலமைச்சர் கொடுப்பார், அதுல வந்து பர்தா போட்டு ஒரு அம்மாவை கூட்டிட்டு வந்து கொடுப்பார். இதுதான் நட நடந்துட்டு இருக்கு. அப்புறம் வந்து நீங்க சமத்துவம் சமத்துவம்னு சொல்றது பேச்சுல, வெறும் பேச்சுல இந்த வாயில வடை சுட்டு பிரயோஜனம் இல்லை, நடைமுறையில இருக்கணும். நீங்க முதல்ல சமத்துவமா இருக்கீங்களா? முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சமத்துவமா நடந்துக்கிறாரு. அவரு அவர் வந்து என்ன பண்றாரு, கிறிஸ்தவங்களுக்கு கிறிஸ்துமஸுக்கு வாழ்த்து சொல்லிடுவாரு, ரம்ஜானுக்கு கிறிஸ்த முஸ்லிம்களுக்கு வாழ்த்து சொல்லிடுவாரு. ஆனா இந்துக்காரனுக்கு தீபாவளி வாழ்த்து சொன்னாரு அவரு. அதுக்கு துப்புக்கிட்ட முதலமைச்சர் தானே. அதுக்கு முதல்ல இவங்களுக்கு அருகதையே கிடையாது. இந்த சமத்துவத்தை பத்தி பேசுறதுக்கு இவங்களுக்கு எல்லாம் துளி அளவும் வந்து அருகதை கிடையாது, தகுதியே கிடையாது. தகுதி இல்லாத ஒரு ஆளை தான் நம்ம முதலமைச்சரை வச்சிருக்கோம். அதனால வந்து அவரு இதுல பேசி இதெல்லாம் நாடகங்க, மக்களுக்கு தெரியும், முன்னாடி தெரியாது, கடந்த காலங்கள்ல கண்டுக்க மாட்டாங்க. இவங்க இந்த இந்து என்றால் திருடன்னு சொல்ல வேண்டியது அது சொல்லி இதெல்லாம் இவங்க தந்தையார் பேசணும். இவர் மட்டும் என்னவா இந்து சமுதாயத்தை பத்தி இழிவுபடுத்தி பேசல, திருமணத்தை வந்து இழிவுபடுத்தி பேசல. ஏன் அப்படியே நீங்க முஸ்லீம் திரும முஸ்லீம் திருமணத்துல தான் போய் கலந்துக்கிட்டாரு. நீங்க எங்க பொண்ணு மாப்பிள்ளையும் ஒன்னா உட்கார வைக்கிறேன்னு கேட்க வேண்டியதுதானே அவங்க கிட்ட.
அப்படி கேட்டிருந்தீங்கன்னா நீங்க ஒரு நல்ல சமத்துவ போராளின்னு சொல்லலாம். நீ சமத்துவம்னா அதானே சார் சமத்துவம். சமூக நீதினு ஒரு வார்த்தையை அடிக்கடி பயன்படுத்திட்டு, எது சமூக நீதி? எல்லோ சமூகங்களுக்கும் பொதுவாக பகிர்ந்து கொடுக்கிறதுதானே சமூக நீதி. அப்படித்தானே சமூகம் சமூகங்களுக்கு இடையே வந்து பகிர்ந்து கொடுக்கணும். யார் யார் அதிகமா இருக்காங்களோ அவங்க அதிகமா கொடுக்கணும், யார் கம்மியா இருக்காங்களோ கம்மியா கொடுக்கணும். இதானே முறை. தமிழக அரசு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களை எடுத்து பாருங்க. தமிழ்நாட்டுல நூத்துக்கு எண்பத்தஞ்சு பேர் இந்துக்காரன் இருக்கான். ஆனா அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களை நீங்க எடுத்து பாருங்க, நூத்துக்கு எண்பத்தஞ்சு பேர் கிறிஸ்டின் முஸ்லீமா இருக்கான் சார். எண்பத்தஞ்சு சதவீதம் உள்ள இந்துக்காரனுக்கு பதினஞ்சு இடம் சதவீதம் கூட இடம் இல்லை, தெரியுமா அது? அரசு ஊழியர்கள் ஆள் ஆசிரியர்கள் வேலை வாய்ப்புல வேலை வாய்ப்பு டிஎன்பிசி நிற அந்த இதுக்கு போட்ட குழுவிலே பாதிரியாரை கொண்டு உட்கார வச்சிருக்கீங்க. ஏன் அதே மாதிரி ஒரு ரெண்டு இந்துக்காரனை உட்கார வச்சிருக்கீங்களா? இந்து சன்னியாசிகள் யாரையாவது கூப்பிட்டு மடாதிபதிகள் அப்படின்னு வச்சிருக்கீங்களா? இல்ல இல்ல, பாதிரியாருக்கு அங்க என்ன வேலை? நடுநிலைமையோட எல்லோருக்கும் திறமை உள்ளவனுக்கு வேலை கொடுக்கணும்னு சொன்னீங்கன்னா அது எப்படி அங்க பாதிரியாருக்கு என்ன வேலை? அப்ப கிறிஸ்தவனுக்கு கொடுக்கணும், ஏதோ ஒரு வகையில மறைமுகமா உள்ள திணிக்கணுங்கிறதுக்காக வேண்டியதுன்னு பாரதி அந்த ஏற்காடு பாதிரியாரை கொண்டு போய் நீங்க உள்ள சொருவி விட்டீங்க. இதே மாதிரி தான் இது. நீங்க வந்து சமத்துவத்தை பேசுறீங்க, நீங்க வந்து சமூக நீதியை பத்தி பேசுறீங்க, கேவலமா இருக்கு.
இல்ல, திராவிட மாடல்னு சொல்றவங்களுக்கு இந்த பெரியார் நினைவு நாள்ல பாத்தீங்கன்னா பெரியாரின் கைத்தறியே போதும் அப்படின்னு சொல்லி மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவிக்கிறாரு சார்.
அடுத்த எலெக்ஷன்ல இதே மாதிரி பேச சொல்லுங்க. இந்து மதத்துக்கு விரோதமாவே வந்து ஆட்சிக்கு வந்தோடனே அவ்வளவு இந்து கோயிலை தான் உடைச்சாங்க, இந்து கோயிலை தான் இடிச்சிட்டு இருந்தாங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, எதுக்கு இந்த திராவிடியா மாடல் திராவிடியா மாடல் திராவிடியா மாடல்னு சொல்லணும்? தமிழன் மாடல்னு தானே சொல்லணும். தமிழ்நாட்டுல தானே இருக்காரு, தமிழன் மாடல் தானே இது. தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர் தானே, தமிழக அரசு, தமிழகத்தினுடைய முதலமைச்சர், தமிழனுடைய முதலமைச்சர் அப்படின்னா நீங்க வந்து எதுக்கு திராவிடியா மாடல்னு எதுக்கு பேர் வைக்கணும்? அதுவே எத்தோழித்தனம் தானே, ஏமாற்று வேலை தானே. அப்படின்னா தமிழர் அல்லாத நீங்கள் வந்து தமிழகத்துல ஆட்சி செய்யறீங்க, அதானே உண்மை. அதனால தமிழர்னு சொல்றதுக்கு உங்களுக்கு வரமாட்டாங்க, தமிழன் மாடல்னு சொல்றதுக்கு உங்க வாயில வரமாட்டேங்குது, தள்ளுது அப்படியே. தமிழன் மாடல்னு சொன்னா வந்து உங்களுக்கு ஏதோ குறைஞ்ச மாதிரி இருக்கு. மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க, தமிழர்கள் எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. இந்து விரோதி மட்டுமல்ல, மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்து விரோதி மட்டுமல்ல, தமிழனுக்கும் விரோதி தான். நமக்கு வந்து தமிழ்நாட்டுல வந்து தமிழன் தான் முதலமைச்சரா இருக்கணும் அப்படின்லாம் எந்த இதுவும் கிடையாது. இந்தியாங்கிறது ஒரு ப- பரந்துபட்ட ஒரே நாடு, அவ்வளவுதான். இந்த நாட்டுல எந்த மாநிலத்தில் உள்ளவங்களும் எந்த மாநிலத்துல வேணுமானாலும் முதலமைச்சரா இருந்துட்டு போகலாம், அமைச்சரா இருந்துட்டு போகலாம். அதுல எனக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இவங்க மற்றவங்களெல்லாம் வந்தேரி வந்தேரின்னு சொல்லி பாடம் நடத்திட்டு இருக்காங்களா, தமிழர்கள் இவங்க மாதிரி சொல்றாங்களா? அப்ப இவங்க யாருங்கிறத மக்களுக்கு சொல்லணும்ல. அதனால நான் இதை சொல்றேன். தமிழர் அல்லாத நீங்க தமிழ்நாட்டுல வந்து முதலமைச்சரா இருக்கிறதே முதல் லாய் தடை, அதை த தகுதி இல்லாதவங்கன்னு சொல்லுவேன், தவறுன்னு சொல்லுவேன். உங்களுடைய ஃபார்முலா படி தவறு, என்னுடைய ஃபார்முலா படி சரிதான். திறமையானவங்க இருக்கணும், நேர்மையானவங்க இருக்கணும், உண்மையானவங்களா இருக்கணும், ஊழல் பேர் வழியா இருக்கக்கூடாது. காமராஜர் மாதிரி ஒருத்தர் இருக்கணும்னு தான் நம்ம ஆசைப்படுறோமே வெளியே, கருணாநிதி மாதிரி ஊழல் பெருச்சாளிகள் வந்து இருக்கக்கூடாதுங்கிறத நம்முடைய நிலைப்பாடை வழியே. மற்றபடி அவர் தெலுங்குக்காரரா கன்னடத்துக்காரங்கிறத நமக்கு பிரச்சனை இல்லை. நீங்க யாரை வச்சு நீங்க அடையாளப்படுத்துறீங்க? தமிழனை வச்சுக்கிட்டு நீங்க வந்து குறிப்பா தமிழக அரசு, தமிழக அரசு தானே, தமிழனுடைய அரசு தானே. அப்ப நீங்க தமிழ் மாடல்னு தானே சொல்லணும். எதுக்கு நீங்க வந்து திராவிடியா மாடல்னு சொல்றீங்க? அதுவே உருட்டல் மாடல் தானே. தமிழ் கூட கிடையாது, திராவிடம்ங்கிறதும் தமிழ் கிடையாது, மாடல்ங்கிறதும் தமிழ் கிடையாது. அப்புறம் என்ன அங்க அதுல இருக்கு?
அவ்வளோ ஏமாற்று வேலை. இதை வச்சு காலம் காலமா ஓட்டிட்டு இருக்காங்க. கைத்தடி இல்லை சார், எந்த தடியை தூக்கிட்டு வந்தாலும் இனிமே வியாபாரம் ஆகாது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன்ல பாருங்க, நினைச்சிட்டு இருக்காங்க எதிரணியில வந்து கூட்டணி பலமா இல்லை, நம்ம கூட்டணி பலமா இருக்கும், என்ன கூட்டணி வச்சாலும் சரிதான் கொல்லி வச்சு விடுவாங்க மக்கள். அதுக்கு வந்து கூட்டணியும் தேவையில்லை, ஒன்றும் தேவையில்லை. டெல்லியில aravindkejrival எப்படி சார் ஆட்சி பிடிச்சாரு? அது வரும்போது அவருக்கு என்ன கூட்டணி இருந்துச்சு? ஒரு பக்கம் பலமான ஆளுங்கட்சியாக இருந்த Congress இன்னும் பணத்தை வேற ஓட்டுக்கு நிறைய கொடுத்துட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் காங்க பாஜக மத்தியில ஆளக்கூடிய பா பாஜக, ரெண்டுக்கும் இடையில ஒருத்தர் திடீர்னு உள்ள புகுந்து வந்தாரு. எப்படி ரெண்டு பேர்த்த காலி பண்ணிட்டு வந்தாரு அவரு? இது மாதிரி நிறைய ஃபார்முலா இருக்கு. உங்க அப்பா முதலமைச்சரா இருந்தார் தமிழகத்துல. தமிழகத்துல முதலமைச்சரா இருந்த போது தான் எம்ஜிஆர் வெளியே இருந்தாரு. எம்ஜிஆர் வந்து வெளியேறினாரு. திடீர்னு அவருக்கு மக்கள் மட்டும் வந்து மக்கள் மத்தியில அவ்வளவு பெரிய ஆதரவு வந்துச்சு. எப்படி வந்துச்சு? நீங்க வந்து நல்ல கூட்டணி, நல்ல இது, ஆளுங்கட்சி எல்லாத்தையும் தான் கையில வச்சிருந்தீங்க. கடைசி வரைக்கும் எம்ஜிஆர் மரணம் அடைகிறது வரைக்கும் உங்களை உங்க அப்பா தந்தையர் கருணாநிதி வந்து அப்படியே வனவாசத்துக்கு அனுப்பி விட்டாரு. அதனால நீங்க வந்து நினைச்சிட்டு இருக்கீங்க மிதப்புல அப்படியே நெருப்பு தான் பொழப்ப கிடக்கும் பேராண்டின்னு சொல்லுவாங்களே, அந்த கதையை தான் இவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. கூட்டணி சக்தி வாய்ந்தது, வலுவானது அப்படின்லாம் சொல்லி. ஆனா திமுகவுக்கு கடந்த பாராளுமன்ற தேர்தலில் வாங்கின ஓட்டு எவ்வளவு தெரியுமா? ஒரு கோடியே பன்னெண்டு லட்சம் ஓட்டு. பாஜக வாங்கின எவ்வளவு தெரியுமா? ஐம்பத்தி ஏழு லட்சம் ஓட்டு. இது அது அதனுடைய சதவீதத்துல பாத்தீங்கன்னா திமுக தனியா திமுகங்கிற கட்சி வாங்கின ஓட்டை விட ஓட்டுல இருந்து ஐம்பத்தோரு சதவீதம் ஓட்டை பாஜக வாங்கிருக்கு. பாஜக கீழே இருந்தது மூணு சதவீதமா இருந்தது, பதினொன்றரை சதவீதமா வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. திமுக வந்து அப்படியே தேஞ்சி கட்டமண்ணா ஆயிட்டு இருக்கு. இதானே உண்மை. அப்புறம் அதனால நீங்க வரக்கூடிய தேர்தல் எதுக்கு சரியான ஒரு சவுக்கடி கிடைக்க போகுது, பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் கொஞ்ச நாள் இருக்கலாம்.
தொடர்ந்து பேசுவோம். பல்வேறு தகவலை கொடுத்தமைக்கு நன்றிங்க சார்.
மிக்க நன்றி. நன்றி, வணக்கம்.